ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. Welcome to my channel. ஒரு பழமை வாய்ந்த முனீஸ்வரன் கோயில் தான் பார்க்க போகிறோம். திருப்பூர் மாநகரத்தில் புஷ்பா தேட்டருக்கு அடுத்து மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப் அருகில் இந்த முனீஸ்வரன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. வாங்க இந்த கோயிலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. வாங்க அந்த கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு பூசாரி இருக்கார். அவர்கிட்ட இந்த கோயில் சிறப்புகளை கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ இந்த கோயில் வந்து எத்தனை ஆண்டுகளாக இருக்குதுங்க?
ஆ வணக்கம்.
இந்த கோயிலோடைய சிறப்புகள் என்னென்னு பார்த்து சொல்லுங்கள்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட 1500 ஆண்டுக்கு பக்கம் இருக்குது.
சரிங்கண்ணா.
கொரோனா காலத்துலேருந்து சாட்டிக்கிறாங்களாம்மா.
சரி சரிங்கண்ணா.
அது தாத்தா சொல்லிக்கிற உங்களோட 10வது தரக்கட்டு வருதுடா.
ஆ
அப்படி நான் இல்லாதப்ப விவரம் கேட்டால் அப்படி சொல்லுங்க, எங்களோட 10வது தரக்கட்டு, 10வது தரக்கட்டு நாங்கள் எங்களுக்கு.
சரிங்கண்ணா. 10 தலை கட்டுனீங்க. சரி சரிங்கண்ணா.
ஆனால் வந்து கிட்டத்தட்ட கொரோனா காலத்துலேருந்து சாட்டும் போது கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் ஆகுது இந்த கோயில்.
1100 ஆண்டுகளாக அந்த கோயிலை நீங்கள் தான் பாரம்பரியமாக பண்ணிட்டு நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
பரம்பரை பரம்பரை நாங்களே தான் நாங்களே தான்.
சரி சரிங்கண்ணா. இந்த கோயில் சிறப்புகள் என்ன பார்த்தீங்கன்னா ஏதாவது சொல்ல முடியுங்களா?
செருப்பு வந்து கோயில் கடா வெட்டுவாங்க, கோரிக்கை வைப்பாங்க.
கடா வெட்டுவாங்க, கோரிக்கை வைப்பாங்க.
கோரிக்கை இப்படி எனக்கு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் தீர்த்து கொடு, இட பஞ்சாயத்து இருக்குது தீர்த்து கொடு அப்படின்னா அவங்க கஷ்டம் தீர்த்துச்சுன்னா அவங்களால சதியை தகுந்த மாதிரி கோழி அறுக்கிறங்க அறுப்பாங்க, பொங்க வச்சு.
ஆ சரி சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் கடா வெட்டுறவங்க கடா வெட்டுவாங்க.
ஆ
அப்புறம் மாலை வாங்கி சாப்பிட்றீங்க மாலை வாங்கி சாப்பிடுவாங்க.
மாலை சாத்துவாங்க.
அது சிறப்பு கோரிக்கை வச்சாலும் அவங்க கோரிக்கை சக்திக்கு தகுந்த மாதிரி செய்ய செய்ய சொல்லிடுவாங்க. உங்கள் கோரிக்கை நிறைவேறணும், உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு.
என்ன? ஆ சரி சரிங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நிறைவேறிடுங்க.
நிறைவேறுது.
நிறைவேறிடுங்க.
வேறு கோழி இன்றைக்கி வேறு இப்போ கோழி இருக்கிறாங்க பொங்க வச்சு அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கோரிக்கை வச்சாங்க, கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நீ பொங்க வச்சு கோழி இருக்கு.
சரி சரிங்க. ஆ சரி சரிங்கண்ணா. சரி சரி, ஓகே, நன்றிங்கண்ணா.
ஆ.
பழமையான ஒரு முனீஸ்வரன் கோயில் பார்த்தேங்க. மன நிறைவாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்தால. நண்பர்களே, இந்த கோயிலுக்கு வரணும்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் போகிற டவுன் பஸ்ஸில் ஏறிங்கன்னா மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த கோயிலுக்கு வந்துடலாங்க. அதே மாதிரி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினா இந்த கோயிலுக்கு வந்துடலாங்க. மெயின் ரோட் மேலே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வேண்டியது நிறைவேறுன்னு சொல்கிறாரு. அதாவது வந்து வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை எதாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு நிறைவேறுமாமா. நண்பர்களே, ஒன் டைம் கிடச்சுன்னா அந்த கோயிலுக்கு வந்து போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். Thank you.